யாரோ ஒரு புலவர் கீதான்ற போர்வையில் அதை ஒரு சாரமாக கொடுத்து இதுதான் கீதாச்சாரம்னு இன்னைக்கு பரப்பி வச்சிருக்கார். அதெல்லாம் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கோம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வாழ்வியல் தத்துவத்தை கிருஷ்ணர் நமக்காக கொடுத்திருக்கின்றார் பகவத்கீதையின் சாராம்சமாக. வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, வாழ்க்கை எப்படி வாழணும், எதை பண்ணக்கூடாது, வாழ்க்கையை எப்படி அடைவது, வாழ்க்கையினுடைய குறிக்கோளை எப்படி அடைவதுன்னு சொல்வதுதான் கிருஷ்ணருடைய வாழ்வியல் தத்துவம். Bhagavad Gita for anger management, Bhagavad Gita for management tool, Bhagavad Gita for leadership qualities. இந்த பகவத்கீதை மூலியமா இது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இதுதான் பகவத்கீதையினுடைய கூற்று கிடையாது. தேகாந்தர பிராப்திர், தேகா அந்தர, தேகா அழியக்கூடிய தருவாய்க்கு வரும்போதும் தேகம் அழிந்துவிடும், நீ அழிய மாட்டாய் அர்ஜுனா அப்படின்னு சொல்ற முதல் கூற்றை வைக்கிறார் பகவத்கீதையில கிருஷ்ணர். யோகா அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? எப்படி பகவானுடன் தொடர்பு கொள்வதுன்னு தான் அர்த்தமே. நம்மளுடைய புலந்திருப்திகளுக்கான சேவைகள்ல அல்ல வேலைகள்ல நாம பகவத்கீதையும் யோகா பயிற்சியும் நம்ம ஒன்று சேர்த்துட்டோம். ஆத்மா பரமாத்மாவால் படைக்கப்பட்ட பிரகிருதி, அந்த பிரகிருத்தின்ற இடத்துல இந்த ஆத்மா ஒரு காலத்தில் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு எதிர்வினை, இதுதான் கர்ம வினை. மாசுச்சகானா என்ன? எதையும் கண்டு பயப்படாதே, என்னிடம் சரணடை, தேவையில்லாத பௌதிக விஷயங்களுக்காக நீ நாட்டம் செலுத்தாதே, பேராசைப்படாதே. எந்த விதமான ஜாதிய பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு இல்லை. எல்லா நபர்களுக்கும் எல்லா உயிர்வாளிகளுக்கும் தகுந்த மேனுவல், வாழ்வியல் நுரை, அந்த நூலே அந்த பகவத்கீதை தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் போதித்த வாழ்வியல் தத்துவங்கள், அதை பற்றி இன்னைக்கு பேச போகிறோம். கிருஷ்ணர் போதித்த வாழ்வியல் தத்துவங்கள் என்ன அர்த்தம்? அவர் கொடுத்தது மிகப்பெரிய வாழ்வியல் தத்துவம் தான் பகவத்கீதை. பகவத்கீதைன்ற நூலே நான் அடிக்கடி சொல்லுவேன், வாழ்வியல் தத்துவம்னு சொல்கிறத விட நம்மளுடைய லைஃப் மேனுவல்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு எடுத்துப்போம் இல்லையா, நம்ம இன்றைக்கி வீட்டில் ஒரு டிவி வாங்குகிறோம், அல்லது ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம், அல்லது ஒரு வாஷிங் மிஷின் வாங்குகிறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஒரு இயந்திரத்தை எப்படி பராமரிப்பது, எப்படி இயக்குவது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மேனுவல் மாதிரி கொடுப்பாங்க. அந்த மேனுவல் என்ன இருக்கும்? அந்த இயந்திரத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், எந்த சுவிட்சை தட்டினா என்ன நடக்கும், அதை எப்படி அதை க்ளீன் பண்ணணும், அதை அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் யாரை எப்படி நாடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு மேனுவல் அல்லது எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதையை காட்டக்கூடிய நூல் தான் கீதை, பகவத்கீதை. அப்போ நம்மளுடைய வாழ்வியல் தத்துவத்தை கிருஷ்ணர் நமக்காக கொடுத்திருக்கின்றார் பகவத்கீதையின் சாராம்சமாக.
ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ பகவத்கீதையில் கிருஷ்ணன் நமக்கு சொன்னது என்னன்றதை புரிஞ்சுக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக இருக்கணும். ஏன்னா அதுதானே மேனுவலுடைய வேலை. அந்த மேனுவலுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த மிஷினை, இப்போ மிஷின் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு, ஒரு வாஷிங் மிஷின் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த இன்ஜினியர், அந்த இயந்திரவாள் என்ன பண்ணியிருக்கார், அந்த இயந்திரத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத ஆப்ரேட் பண்றாரு. இன்னைக்கு ரோபோட் மூலியமா வந்து நம்ம ரூம் எல்லாம் க்ளீன் பண்றாங்க. அப்போ அந்த ரோபோட்ல இன்ஜினியர் என்ன பண்ணியிருப்பார், இந்த மிஷினை இந்த பட்டனை தட்டினால் இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்கக்கூடிய ரூமை போய் இந்த ரோபோட் க்ளீன் பண்ணும் அப்படின்றத பண்ணி கொண்டிருக்கு. இன்னைக்கு பார்க்கிறோம் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இயந்திரங்கள் மூலியமாக தானியங்கி விஷயங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கு. அப்ப அதனுடைய குறிக்கோள் அந்த விஷயத்தை எளிமையாக்குவதற்காக, மக்களுடைய விஷயங்களை குறைத்து நம்மளுடைய எளிமையாக்குவதற்காக அது இருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப அதே மாதிரி தான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, வாழ்க்கை எப்படி வாழணும், எதை பண்ணக்கூடாது, வாழ்க்கையை எப்படி அடைவது, வாழ்க்கையினுடைய குறிக்கோளை எப்படி அடைவதுன்னு சொல்வது தான் கிருஷ்ணருடைய வாழ்வியல் தத்துவம். இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், பகவத்கீதையை நாம நம்மளுடைய மனக்கற்பனையின் காரணமாக அதிலிருந்து வரக்கூடிய கூற்றுகளை நமக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிட்டோம். இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, Bhagavad Gita for anger management, Bhagavad Gita for management tool, Bhagavad Gita for leadership qualities, இந்த மாதிரிலாம் பார்க்கிறோம். பகவத்கீதா வந்து எப்படி வந்து தலைவனாக மாறுவது அப்படின்னு பகவத்கீதா சொல்லி கொடுக்குதான். அதே மாதிரி பகவத்கீதா வந்து எப்படி நம்மளுடைய கோபத்தை குறைக்கும், எப்படி பகவத்கீதா மூலியமா நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப், எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத மன சங்கடங்கள் எப்படி வெளியில வருது, என்ன அப்படின்னா பகவத்கீதை மூலியமா இது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இதுதான் பகவத்கீதையினுடைய கூற்று கிடையாது. அதுதான் தவறா புரிஞ்சுக்கிறோம். என்ன புரிஞ்சுக்கிறோம், Bhagavad Gita for management principle. இன்னைக்கு ஒரு கோர்ஸே நடத்துறாங்க ஒரு காலேஜில், எனக்கு தெரிஞ்ச ஒரு காலேஜில். அப்ப பகவத்கீதையினுடைய ஒரு பெரிய விஷயத்தை ஒரு உயர்ந்த பொக்கிஷத்தை ஒரு சின்ன விஷயத்துக்கு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? அப்ப அதனுடைய முக்கியமான விஷயம், அதனுடைய முக்கியமான கூற்றே மாறி போச்சு. பகவத்கீதாவை என்ன பண்ணிட்டோம், ஒரு கமர்ஷியலைசேஷனா பண்ணிட்டோம். கமர்ஷியலைசேஷனா என்ன, பகவத்கீதை மூலியமாக எப்படி பணம் சம்பாதிப்பது. பகவத்கீதை கிளாஸ் நடத்துறோம், ஒரு கிளாஸுக்கு 100 ரூபாய். நாங்கள் வந்து பகவத்கீதைக்காக ஒரு 7 day seminar for anger management, என்னுடைய கோபத்தை எப்படி நம்மளுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருக்கும் குறைக்கிறது, அதுக்கு வந்து 7 நாள் பயிற்சி வகுப்பு. அந்த பயிற்சி வகுப்புக்கு 1000 ரூபாய் டிக்கெட். தேவையே இல்லை. பகவத்கீதையினுடைய ஆழ்ந்த ஒரு நுனி ஆணி வேரை போய் பிடிச்சிட்டோம் அப்படின்னா இது எல்லாம் தானாக நடந்துடும். ஆணி வேர் என்ன? தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்திர முகியதே அப்படின்னு பகவத்கீதையில முதல் கிருஷ்ணர் பேசக்கூடிய முதல் ஸ்லோகமே இதுதான். இரண்டாவது அத்தியாயத்துல வருது. ஏன்னா அர்ஜுனன் பேசுறான், அர்ஜுனுடைய கூற்றுகளுக்கு பதிலளிக்கிறார். அவர் சொல்லக்கூடிய முதல் தத்துவமே இதுதான். எவ்வளவு பேர் உணர்ந்திருக்கோம் இந்த இதான் மிகப்பெரிய கஷ்டமான விஷயமும் கூட, எளிமையான விஷயம் அதுதான், கஷ்டமான விஷயம் அதுதான். உதாரணத்துக்கு தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா, இந்த தேகம் அப்படின்றது கௌமாரம் யௌவனம் ஜரா, என்ன அர்த்தம்? இந்த தேகம்ன்றது பார்த்து கொண்டே வரும். ஒரு சிறுவனாக இருக்கு, இளைஞனாக வரான், முதிர்ந்த வயசுக்கு வரான், அப்புறம் முதுமை வந்தாச்சு, மாறிக்கொண்டே இருக்கு. அப்ப தேகாந்தர பிராப்திர், தேகா அந்தர, தேகா வந்து அழியக்கூடிய தருவாய்க்கு வரும்போதும் தேகம் அழிந்து விடும், நீ அழிய மாட்டாய் அர்ஜுனா அப்படின்னு சொல்ற முதல் கூற்றை வைக்கிறார் பகவத்கீதையில கிருஷ்ணர். அப்ப என்ன அர்த்தம்? நாம வந்து ஆத்மாக்கள், நாம வந்து இந்த உடல் இல்லை, ஆத்மாக்களினுடைய விஷயம் என்ன அப்படின்றதை உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம்? தானாக கோபம் குறைந்து விடும். தானாக வந்து நமக்கு வந்து எப்படி வந்து அடுத்தவர்களை எப்படி இயக்குவதுன்னு தெரிஞ்சுவிடும். தானாக வந்து எப்படி வாழ்க்கையை வாழ்வதுன்னு தெரிஞ்சுவிடும். இதற்கு 7 நாள் வகுப்புகள், 6 நாள் வகுப்புகள், 5 நாள் வகுப்புகள் தேவையா? அதை ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் கொண்டு போய் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன் உங்களுக்கு ஏதாவது நடத்தணும் அப்படின்னா உங்களுடைய பெயரை போட்டு நடத்துங்களேன். ஏன் பகவத்கீதைன்னு ஒரு பிராண்டை யூஸ் பண்றீங்க? பகவத்கீதைன்ற ஒரு பிராண்டை யூஸ் பண்ணணுமா? கிருஷ்ணர்ன்ற பிராண்டை யூஸ் பண்ணணுமா? தேவையில்லையே. உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய பெயரை போட்டுக்கொண்டு உங்களுடைய பெயரில் ஒரு ஆங்கர் மேனேஜ்மெண்ட் கிளாஸ், அல்லது வந்து லீடர்ஷிப் மேனேஜ்மெண்ட் கிளாஸ், அல்லது வந்து எப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ கிளாஸஸ் நடத்துங்களேன். இன்னைக்கு அதே தான் நடக்குது. என்ன yoga for pregnant women, yoga for யோகாசனத்தினுடைய முக்கிய குறிக்கோள் அது கிடையவே கிடையாது. யோகாவினுடைய குறிக்கோள் என்ன? எப்படி வந்து மாதத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து எப்படி அழகாக இது பண்ணுறதுன்ற விஷயம் இல்லை. எப்படி வந்து குழந்தைகளை அது அழகாக பெற்றுக்கொள்வதற்கான விஷயம் இல்லை. யோகா அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? எப்படி பகவானுடன் தொடர்பு கொள்வதுன்னு தான் அர்த்தமே. இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்? எப்படி யோகா ஃபார் மாடர்ன் செக்ஸ், என்ன இதெல்லாம் தேவையா இன்னைக்கு? அப்போ என்ன பண்ணிட்டோம்? நம்மளுடைய புலந்திருப்திகளுக்கான சேவைகளில் அல்ல வேலைகளில் நாம் பகவத்கீதையும் யோகா பயிற்சியும் நம்ம வந்து ஒன்று சேர்த்துட்டோம். இதுதான் நம்மளுடைய குறைபாடு. அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆணி வேருக்கு போகணும்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். ஆணி வேர்னா என்ன? அந்த ஆணி வேர் தான் இது, நான் உடல் இல்லை ஆத்மா. அப்போ பகவத்கீதை சொல்லக்கூடிய 5 வாழ்வியல் தத்துவங்கள் என்ன? பகவத்கீதைன்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் 5 விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அந்த 5 விஷயங்கள் என்ன? ஒன்று, நீ யார்? அந்த நீ யாருக்கு தான் நான் பதில் சொன்னேன், நான் வந்து உடல் இல்லை ஆத்மான்ற விஷயம். ரெண்டாவது, கடவுள் யார், பரமாத்மான்றவர் யார், அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன? அதுதான் இரண்டாவது விஷயம் பேசப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம் என்ன? இந்த காலம்னு சொல்லக்கூடிய விஷயம். நீங்க பார்க்கிறோம் இல்லையா, நாம வாழ்றோம் ஒரு காலம், திருப்பி வரப்போறோம், திருப்பி ஒரு ஆத்மாவாக ஆத்மா என்ன போறோம், இன்னொரு உடல் எடுக்க போறோம். அதுவும் வந்து நம்மளுடைய காலத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. நான்காவது பிரகிருதி. பிரகிருத்தினா என்ன? இந்த பௌதிக உலகம். இந்த பௌதிக உலகம் எதற்காக அமைக்கப்பட்டிருக்கு, அதனுடைய குறிக்கோள் என்ன, அது எப்படி இயங்கிக் கொண்டிருக்கு, இந்த விஷயங்கள்லாம் நான்காவது விஷயம். ஐந்தாவது என்ன? கர்ம வினை. இந்த ஆத்மா, இந்த பரமாத்மாவினால் படைக்கப்பட்ட இந்த பௌதிக உலகத்தில் ஒரு காலகட்டத்தில் செய்த சில செயல்களுக்கு என்ன எதிர்வினை ஆட்டப் போகின்றான். எப்படி கனெக்ஷன் ஆச்சு பார்த்தீங்களா? ஆத்மா பரமாத்மாவால் படைக்கப்பட்ட பிரகிருதி, அந்த பிரகிருத்தின்ற இடத்துல இந்த ஆத்மா ஒரு காலத்தில் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு எதிர்வினை, இதுதான் கர்ம வினை. அப்ப இந்த 5 விஷயங்களை பற்றி தான் பகவத்கீதை முழுமையாக பேசுகின்றது. இந்த 5 விஷயங்களை உங்களை என்னைக்காவது அந்த கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்களா? சொல்லிக் கொடுக்கல. என்ன பண்றோம் நம்ம? தேவையில்லாமல் ஆங்கர் மேனேஜ்மெண்ட் அல்லது வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் இதுதான் பாட்டு படிச்சு கொண்டிருக்கோம். நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல நாம் யார், எப்படி கடவுளை அடைவது, வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, எப்படி வாழ்வது, இது எல்லாமே பகவத்கீதையில வருது. என்னைக்காவது பார்த்திருக்கோமா? எப்படி வாழ வேண்டும், என் பக்தனாக மாறு, எல்லாவற்றையும் விடுத்து என்னிடம் சரணடை, நான் உன்னை பாதுகாக்கின்றேன். மா சுச்சகான்ற வார்த்தை தான் ஆங்கர் மேனேஜ்மெண்ட், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். மா சுச்சகா இன்னைக்கு போறோம் நம்ம. நீங்க வரதராஜ பெருமாள் கோவில் போனீங்கன்னா பார்ப்பீங்க, எங்க நம்மளுடைய காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் கையில் இப்படி எழுதியிருப்பாங்க, மா சுச்சகான்னு எழுதியிருப்பார். மா சுச்சகான்னு என்ன அர்த்தம்? கவலைப்படாதே. கவலைப்படாத எது கவலைப்பட்டு கொண்டிருக்கோம்? எனக்கு அது கிடைக்கலையே, பணம் கிடைக்கலையே, பேர் கிடைக்கலையே, பதவி கிடைக்கலையே, சொத்து கிடைக்கலையே, மனைவி கிடைக்கலையே, பேரன் கிடைக்கலையே, பையன் கிடைக்கலையே, என்னை யாரும் யாருன்னு தெரியலையே, நான் பெரிய செலிபிரிட்டியாக மாறவில்லையே, இதெல்லாம் மா சுச்சகா ஆகலை. மா சுச்சகானா என்ன? எதையும் கண்டு பயப்படாதே, என்னிடம் சரணடை, தேவையில்லாத பௌதிக விஷயங்களுக்காக நீ வந்து நாட்டம் செலுத்தாதே, பேராசைப்படாதே, இதுதான் விஷயம். அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பகவத்கீதைன்ற போர்வையில நாம வந்து பண்ணக்கூடிய அனைத்து விதமான பௌதிக விஷயங்கள்லேருந்து நாம் வெளியில வர வேண்டும் அப்படின்றதான் இந்த ஒரு 10 நிமிட விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டது. இன்னொரு பெரிய விஷயம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கீதாச்சாரம். யார் எழுதினா அந்த கீதாச்சாரம்? கீதாச்சாரத்தில் இருக்கிற விஷயங்கள் பகவத்கீதையில் இருக்கா? எவ்வளோ பேருக்கு உங்களுக்கு தான் தெரியும்? எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ நன்றாக நடக்கிறது, எது நடக்கப் போகிறதோ நன்றாக நடக்கிறது. பகவத்கீதையோட எத்தனாவது ஸ்லோகம் இது? எங்க சொல்லப்பட்டிருக்கு? எங்கேயுமே சொல்லப்படலை. எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எத்தனாவது ஸ்லோகம்? எது நடக்கிறதோ நன்றாக நடக்கிறது, நன்றாக நடக்கலையே. மாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள், உபாதைகள் வந்து கொண்டிருக்கு மக்களுக்கு. மூளை தூக்குற நபர் டெய்லி உழைத்துக் கொண்டிருக்கார், அவரால் முன்னேற முடியல. நன்றாக நடக்கிறதா? யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து ஏமாற்றி நம்முடைய பணத்தை அபகரித்துக் கொள்கின்றார், நன்றாக நடந்ததா? நம்மளுடைய பையன் நம்மளை வந்து ரோட்டில் அமைச்சு விட்டால் நம்ம வந்து ஓல்டேஜ் ஹோமுக்கு போகிறோம், நன்றாக நடந்ததா? கணவன் மனைவிக்குள்ள சண்டை, விவாகரத்து நடக்கிறது, நன்றாக நடந்ததா? அப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னா, யாரோ ஒரு புலவர் கீதான்ற போர்வையில் அதை ஒரு சாரமாக கொடுத்து இதுதான் கீதாச்சாரம்னு இன்னைக்கு பரப்பி வச்சிருக்கார். அதெல்லாம் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கோம். எல்லாமே எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்வதற்கு, எங்க இருக்கு அந்த ஸ்லோகம்? எதை கொண்டு வந்தாய் நீங்க இருந்து எடுத்து செல்வதற்கு, எல்லாம் இந்த உலகத்திலிருந்து படைக்கப்பட்டது, அடுத்தவர்களுக்காக கொடுக்கப்பட்டது, இதெல்லாம் எங்கேயுமே இல்லை. நாம் என்ன பண்றோம் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த புலவர் யார் எழுதினாலும் எனக்கு தெரியல, அந்த புலவர் தன்னுடைய பெயர்ல அவருடைய சாரம் எழுதியிருக்கலாம் இல்லையா? ராமசாமி சாரம், குமாரவேல் சாரம், அல்லது வந்து சண்முகன் சாரம், இப்படி எழுதியிருக்கலாமே. ஏன் கீதாச்சாரம்? கீதையில் எதையுமே சொல்லப்படாத விஷயங்களை இதுதான் கீதையில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்ட விஷயங்களாக சொல்லப்பட்டு மக்களை திசை திருப்பி, நல்ல விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்கள் தான், அதில் வந்து எந்த விதமான முரண்பாடு கருத்துக்களும் எனக்கு இல்லை. ஆனால் அது கீதையினுடைய கருத்தா? அதில் தான் முரண்பாடு. எது நடந்ததோ நன்றாக நடக்கின்றது கிருஷ்ணனுடைய கருணையினால், கண்டிப்பாக கிருஷ்ணனுடைய கருணையினால் நன்றாக நடக்கும்ன்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்கு வரணும், அதெல்லாம் சரிதான். ஆனால் கீதாவிற்குள் இருக்காது, அதுதான் முதல் முக்கியம். அப்போ கீதாச்சாரம்ன்ற போர்வை, கீதான்ற போர்வையில் தத்துவங்கள், இதெல்லாம் நம்ம வந்து நம்மளே நம்ம தெரிந்து கொள்ளாமல் மாற்றக்கூடாது. அதற்காக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய ஒவ்வொரு வருடமும் இந்த டிசம்பர் மாதத்தில் பகவத்கீதை பேசப்பட்ட மாதம் இல்லையா, அதுதான் குருக்ஷேத்திர போரில் பேசப்பட்ட மாதம் அது. அந்த மாதத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா நபர்களுக்கும் வீடு வீடாக சென்று, கிராமம் கிராமமாக சென்று, நகர நகரமாக சென்று, ஒவ்வொரு கல்லூரிகள், யூனிவர்சிட்டிஸ் எல்லா இடத்துக்கும் போய் மக்களுக்கு உண்மை உருவில் பகவத்கீதை உண்மை உருவில்ன்ற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். உள்ளது உள்ளபடி படித்துக் கொள்ளுங்கள், அடுத்தவர்கள் உங்களை ஏமாற்ற மாட்டார்கள் அப்படின்ற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். இதன் வாயிலாக நான் அனைத்து பக்தர்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த விதமான ஜாதிய பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லா நபர்களுக்கும் எல்லா உயிர்வாளிகளுக்கும் தகுந்த மேனுவல் வாழ்வியல் நுரை அந்த நூலே அந்த பகவத்கீதை தான். அதனால நீங்கள் எல்லாரும் பகவத்கீதை உண்மை உருவில்னு சொல்லக்கூடிய அந்த புஸ்தகத்தை எடுத்து படித்து, தமிழ் மொழியில் எளிமையாக வந்திருக்கு, சமஸ்கிருதமே கிடையாது, எல்லாம் தமிழ் மொழியில் இருக்குது, வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தத்தோட. அதை எடுத்து படித்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக அமைத்து வாழ்வியல் முறையில் கிருஷ்ணர் நமக்கு எப்படி வகுத்து கொடுத்தாரோ அதன்படி நடப்பதற்குரிய வாழ்க்கையுடைய வாழ்க்கை முறையை வாழ்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இதை முடித்துக் கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.